Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஆர்டர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழவி வளையலில் ஒரிஜினல் வளையலில் ஒரு ரோலும் ஃபுல் ரோலும், அப்புறம் பார்த்திங்கன்னா பெங்களூர் கொத்து வளையலில் 3 கலர் மிக்சிங்காக இருக்க மாதிரியா ஒரு ரோலு, இந்த ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனி கலராக மிக்சிங்கில் கேட்டிருந்தாங்க, சைஸு மிக்சிங்கு. அப்புறம் கொத்து வளையல் பெங்களூர் வளையல் ரெண்டுமே மிக்சிங்கில் கேட்டிருந்தாங்க. இந்த வளையல் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர் மிக்சிங்கில் வந்து 2 டைப் வருது. நம்ம ஏற்கனவே சொன்னது அதெல்லாம். இதில் புது யூவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளூக்கு பதிலாக உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் வரும். அதாவது இந்த ப்ளூ உங்களுக்கு வரும். இதில் இந்த ப்ளூக்கு பதிலாக இந்த ப்ளூ கொடுத்துருப்பாங்க, ராமர் ப்ளூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கை ப்ளூ, இந்த இங்கு ப்ளூக்கு பதிலாக இந்த ப்ளூ மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு காம்போவில் வரும். இந்த மாதிரி காம்போவில் ஒன்று வரும். அப்புறம் இந்த ப்ளூ அந்த மாதிரியே ஒரு காம்போவில் வரும். இதில் ரெண்டு பேட்டர்னில் வருது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தனித்தனி கலராக கூட அவைலபிள் இருக்குது. ரெட்டுனா ரெட்டு தனி ரோலு, க்ரீன்னா க்ரீன் தனி ரோலு, ப்ளூனா ப்ளூ தனி ரோல், அந்த மாதிரி தனித்தனி ரோலாக அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ இந்த மாதிரி ரோலாக வாங்கிக்கலாம். இல்லை இது மாதிரி வந்து உங்கள் சைஸு மாடலில் மிக்சிங்கில் கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.4, 2.6, 2.2 இந்த மாதிரி எல்லாமே சைஸு கலர் மிக்சிங்கில் எடுத்துருக்காங்க. இது தனியாக ஒரு கஸ்டமர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரோலுமே, இது ஒரு ரோலும் இந்த ஒரு ரோலும் தனித்தனியாக வேறு வேறு கஸ்டமர் இருக்குது. இந்த 12 டஜன் இது பார்த்தீங்கன்னா இந்த 12 டஜன் தனியாக ஒரு கஸ்டமர் இருக்குது. எல்லாம் மிக்சிங் சைஸ் மிக்சிங்கு ஒரு மாடல் மிக்சிங் கேட்டிருந்தாங்க. பெங்களூர் வளையலும் கொத்து வளையலும் பெரிய கொத்தக்கூடிய கொத்து வளையலும் கேட்டிருந்தாங்க. இது ரெண்டுமே இந்த ரெண்டு மாடல் இது அப்படியே 12 டஜன் ஒரு கஸ்டமர் இருக்குது. அப்புறம் இந்த ரோல் ரெண்டு ரோலுமே ஒரு கஸ்டமர் இருக்குது. பெங்களூர் வளையலும் வெள்ளிக்கிழவு வளையலும் ஒரு கஸ்டமர் இருக்குது. இது ரெண்டு ரோலுமே அப்படியே கஸ்டமர் இருக்குது. நீங்கள் ரோலாக எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி டசன் டசன் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். நீங்கள் ரோலாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ரோலாக எடுத்தாவோ இல்லை இந்த மாதிரி ஒரு 12 டஜன் இந்த மாதிரி எடுத்தாவோ உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். மற்றபடி ஒரு டஜன் ரெண்டு டஜன் இந்த மாதிரி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 40 ரூபா வரும். நம்ம பாருங்கள், இதில் வந்து கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா சின்ன கொத்து பெரிய கொத்து மாடல்லாம் இருக்குது. அதே மாதிரி பெங்களூர் வளையலையும் வந்து கலர்ஸ் வந்து ஒரு 6 கலர் அவைலபிள் இருக்குது. நம்ம இதில் வந்து ஒரு 3 கலர் தான் காமிச்சிருக்கோம். க்ரீனு, ரெட்டு, ப்ரௌன் 3 கலர் தான் காமிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு க்ரீன் இருக்குது, ராமர் க்ரீன் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 3 கலர் அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எல்லா கலர்லையும் கூட கலந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழவு வளையல் வந்து உங்களுக்கு லூஸில் தர மாட்டோம், அப்படி பண்டலாக தான் வாங்கிக்கலாம். இது வந்து பண்டலாக தான் வரும். இந்த வளையல் வந்து பண்டலாக வரும். இந்த மாதிரி வளையல் வந்து நீங்கள் பிரித்து இந்த மாதிரி பிரித்து பிரித்து கூட வாங்கிக்கலாம். மற்றபடி இந்த வெள்ளிக்கிழவு மட்டும் ரோலாக தான் வரும். வெள்ளிக்கிழவு வந்து ரோல் ஒரிஜினல் வளையல் இது. இது பாலிஷ் குவாலிட்டி நம்ம ஏற்கனவே இதெல்லாம் சொன்னது தான், எல்லா வீடியோலையுமே வெள்ளிக்கிழவு காமிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் இது எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிள் இருக்குது. கொத்தோலிலும் இதே சைஸ் அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலும் அதே சைஸ் அவைலபிள் இருக்குது. அப்புறம் பாக்ஸ் வளையலும் அதே சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துடும் பாருங்கள். இது இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் உங்களுக்கு பிரித்து எடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோலில் வந்துடும். உங்கள் சைஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி சைஸ் மென்ஷன் பண்ணி வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதோட பேக்கிங்கில் வந்துடும் பாருங்கள். பெங்களூர் கொத்தோலையிலும் வெள்ளிக்கிழமை வளையலும் அதோட நம்பர் போட்டு உங்களுக்கு என்னென்ன நம்பரோ என்ன கலரோ அதை வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு பேக்கிங்கில் வந்துடும். உங்களுக்கு அந்த மாதிரி ரோலாக வேணாலும் நீங்கள் ரோலாக வாங்கிக்கலாம். இல்லை பாக்ஸ் பேக்கிங்கில் வேணாலும் பாக்ஸ் பேக்கிங்கில் அவைலபிள் இருக்குது. பாக்ஸ் பேக்கிங்கில் வந்து உங்களுக்கு கொத்தோலியில் அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொத்தோலியில் பாக்ஸ் பேக்கிங்கில் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி சின்ன கொத்து பெரிய கொத்து மாடல் வந்து பாக்ஸ் பேக்கிங்கில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் கொத்து வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இருக்குது. அதிலே 3 குவாலிட்டி வருது. கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா ரோல்லையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கொத்து, சாதா கொத்து அந்த மாதிரி அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொத்து, சாதா கொத்து எடுத்திங்கன்னா 50 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். அதிலே கொஞ்சம் மீடியம் சைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 85, 90 இந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.